ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர் நலனையும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அன்பர்களின் பொதுவான கேள்வியான எனது rasi palangal எனக்கு ஏன் பலிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? அதுக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் என அனைத்து விஷயங்களையும், மேலும் உங்களது குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவாக நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் காணலாம். பிரத்யேகமாக நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்கான பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசி பலன்களுக்கு தனி வீடியோ வந்து தனி சேனல் வந்து வச்சிருக்கோம். ஸோ அது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக லிங்க்ல கொடுத்துருக்கேன், ப்ளூ கலர் லிங்க். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய rasi palangal, உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பருடைய ராசி பலன்களையோ உங்களது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. அன்பர்களே, இந்த வீடியோவில் நான் பொதுவான நமது ராசி பலன்கள் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. என்னன்னா, நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்றீங்க, நீங்கள் சொல்றது பொய்ன்னு கூட சில பேர் சொல்றீங்க. அன்பர்களே, கருத்து தெரிவித்த அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு விஷயங்கள் இருக்கு நண்பர்களே. இது வந்து பொதுவான ராசி பலன் நண்பர்களே. நமது ராசிக்கான பொதுவான ராசி பலன் என்பதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சிறிது பலன்கள் மாறுபடலாம். சில விஷயங்கள் வந்து நடக்காமல் போகலாம், சில விஷயங்கள் நடக்கலாம். உடனே நிறைய பேர் யோசிப்பீங்க, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, அப்புறம் எதுக்காக நம்ம ராசி பலன்களை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் நண்பர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து ராசி பலன்கள் மாறினாலும் உங்களுக்கான ராசி பலன்கள் முழுமையாக வேலை செய்யறதுக்கு நீங்க இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணணுங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோல நான் சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சில பேர் வந்து எனக்கு சூதுல வந்து இந்த நம்பர் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு மாதிரி சொல்றீங்க. நண்பர்களே, சூதாட்டம் பக்கம் போக வேண்டாம். நான் தினசரி வீடியோவில் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நண்பர்களே, நமது பணம் நமது கையில் இருக்கக்கூடிய பணம் தான் நமக்கு சொந்தம். எனவே அதை மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்கள். குறுக்கு வழி யோசிக்க வேண்டாம். நான் தினசரி சொல்லிட்டு இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும். ஸோ உங்களது சொந்த உழைப்பை நம்புங்க. லாட்டரி சீட்டு இந்த மாதிரி நீங்கள் நம்பாதீங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக நீங்கள் உயர்வை பெற முடியும். எங்கெங்கன்னா அப்படியே தான் இருக்கிறீங்கன்னு சில பேர் புலம்புறீங்க. ஓகே நண்பர்களே, நீங்கள் அப்படியே தான் இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கான நேரம் வரும் நண்பர்களே. அப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நேரம் பிறக்கும் பொழுது உங்களையே அறியாமல் நீங்கள் உயர்வுக்கு செல்ல முடியும். நமது ராசி பலன்களை வந்து பலிக்கிறதே கிடையாது அப்படின்ற மாதிரியான சில நண்பர்கள் சொல்றீங்க. அவங்களுக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். நமது சேனலிலேயே நமது கமெண்ட் பாக்ஸ்லேயே எத்தனை பேர் வந்து நமது ராசி பலன்கள் வந்து பலிக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஓரளவு புரியும். ஒரு மாத காலமாவது நம்மோடு இணைந்திருங்கள். அப்பொழுதுதான் நமது ராசி பலன்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய rasi palangal பலிக்காததற்கு இன்னொரு காரணம் இருக்குங்க. ஆக்சுவலாக இரண்டு காரணம் இருக்கு. முதலாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருடத்திற்கு 2 முறையாவது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணுங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கான கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழு பலனையும் தரும். இரண்டாவதாக உங்களது முன்னோர் வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி அதை நீங்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான rasi palangal உங்களுக்கு சிறப்பாக வெகு சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இதற்காக வந்து நான் பொய் சொல்கிறேன் என்பதோ அல்லது நமது rasi palangal பலிக்கவில்லை என்பதோ நீங்கள் கண்டிப்பாக வருத்தப்பட தேவையில்லை. அன்பர்களுக்கு இந்த விளக்கத்தை நான் கொடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ அதை இந்த வீடியோவில் கொடுத்துட்டேன் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது வீடியோவோடு இணைந்திருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல காலம் பிறக்கும். உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட்டுக் கொள்ளலாம் நண்பர்களே. ரொம்ப லென்த்தான வீடியோ போயிடும். ஸோ மற்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 21ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை இன்றைய தினம் குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் இருக்கிற நண்பர்களே. மேலும் 5 கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இன்றைய தினம் ஆட்சி பலம் பெற்றுள்ள குரு பகவானுடன் சேர்க்கை பெற்றுள்ளார் நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான நல்ல சுச்சுவேஷன்ஸ்ல இருப்பீங்க. இன்னைக்கு பிசினஸ் ஆனது வியாபாரிகள் முகத்தில் கண்டிப்பாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்களது எல்லா விதமான வியாபாரங்களும் இப்பொழுது சிறப்பான வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். இன்றைய தினம் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பெரிய வெற்றிகள் உண்டு. புதிய புதிய வாய்ப்புகள் வரும். அதை திறம்பட நீங்கள் கண்டிப்பாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மறுபடியும் எப்போ வரும்னு தெரியாது. அதனால சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் தொழில் நிமித்தமான சில பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு சூழ்நிலை அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் தந்தை உறவினர்கள் மூலமாக நல்ல ஆதரவு இன்னைக்கு பெருகும். இன்றைய தினம் உங்களோட நட்பு வட்டாரங்கள் வந்து விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களது எதிர்ப்புகள், பெரும்பாலான எதிர்ப்புகளை நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மேலும் இப்பொழுது சுபகாரிய தினத்திற்கான நாள் என்பதால் நீங்கள் இன்றைய தினம் எந்த விதமான சுபகாரிய முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகளையும் நடத்தலாம். இன்றைய தினம் உங்களுக்கு புதுசாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ரொம்ப ஆர்வமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதிதாக ஆர்வத்துடன் நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்குவீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களது எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கள் விலக்கி வெற்றிகளை கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. செல்வாக்கு அதிகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. புதிய புதிய விஷயங்கள் மனசுல உதயமாகும் ஒரு அற்புத நாள். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சேமிப்பு பணத்தை நீங்கள் உயர்த்தக்கூடிய வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நண்பர்களே. உங்களுடைய பெற்றோர் வந்து அதில் இன்னைக்கு உறுதுணையாக உங்களுக்கு இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை நீங்கள் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுல கண்டிப்பாக அவங்க உதவி செய்வாங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பிஸியான ஒரு நாளாக உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கான ஓய்வு நேரமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் தான் உலகத்திலேயே the best அப்படின்ற மாதிரியான உணர்வுகள் இன்றைய தினம் ஏற்படும் நண்பர்களே. மனம் மகிழ்விக்கும் பொழுதுபோக்கிற்கும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாள்ங்க. இன்றைய தினம் நீங்கள் பெரிய பிஸ்னஸ் டீலிங் ஏதாவது பண்றீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக அதை பண்ண வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் சேமிப்பு பணத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா ஃபியூச்சரில் தேவைப்படலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் நண்பர்களுடன் நீங்கள் ரொட்டீனான ஒர்க்கை பார்க்காம உங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து சுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் பொழுதுபோக்கிற்கு உகந்த நாள் என்பதால் கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலரையும் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும் நண்பர்களே. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். தொழில் நிமித்தமான சில பயணங்கள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையும். மனதில் வந்து ஆன்மீகம் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்கள் தந்தை வழி உறவினர்கள் மூலமாக கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. அதை கைவிட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய நபர்கள் குடும்பத்தில் வந்து வருகை தர்றதுனால அதன் மூலமாக சில சந்தோஷமான தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. தந்தை வழி உறவினர்கள் சிறப்பான ஆதரவு தருவாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க கடந்து வெற்றிகளை கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களது நட்பு வட்டாரங்களை நீங்கள் விரிவடைய செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.